அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to Fiya creations.
இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகபூபாளையத்தில் இருக்கு.
So இன்னைக்கு நம்ம ஊர் சுற்றலாம் வாங்க எபிசோட்ல இருக்குது.
விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய்.
25 ருபீஸ்லேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் உள்ள பொருட்கள் எல்லாமே இங்கே வந்துட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கலர்ஃபுல்லாக பேஸ்கெட் எல்லாமே வச்சுருக்காங்க. அது போக ப்ரூம் ஸ்டிக்கு, மாப்பு எல்லாமே இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ வாங்க உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம சுற்றி பார்த்துடலாம். சைடு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பூந்தொட்டி, டெரஸ் கார்டன் வைக்கிறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குது. குட்டி குட்டி குடங்கள் இருக்குது, மாப்பு இருக்குது, ப்ரூம் ஸ்டிக்கு, கர்ச்சீஃபு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் பவுல்ஸு, கப்பு, பீங்கான் ஜக்கு இது எல்லாமே இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சோஃபீஸில் வைக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாமே வரிசையாக அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. வாங்க ஒவ்வொன்றா பார்த்துட்டே போகலாம். கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கிளாஸில் வந்துட்டு இந்த மேலே பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸ் எல்லாமே இருக்குது. பிரிண்டட் கிளாஸும் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி பிரிண்டட் கிளாஸும் இருக்குது. மக்கு, பீங்கான் ஜக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லான சோபீஸில் வைக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களும் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைய வாளி எல்லா கலர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இந்த இதெல்லாம் போல்கா டாட் வச்ச கண்டெய்னர்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்துட்டு நம்ம இந்த ஹேர் பின்னு இந்த மாதிரி வந்துட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளைகளோட திங்ஸு, கிளிப்பு இருக்குது நம்மளுக்கு, துணி காய வைக்கிறதுக்கு கிளிப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் ஐஸ் க்யூப் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு மோல்டு இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு இந்த ஸ்டாண்டும் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
நல்லா வேணும்னா அதுவுமே இங்கே வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி ஸ்டாண்டு இது வந்துட்டு.
சரிங்களா?
ஸோ இன்னொரு மாடலுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 பார்ட்டிஷன்ஸ் வருது. 4 பார்ட்டிஷன்ஸ்லையுமே நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு கலர்ஃபுல் கண்டெய்னர்ஸு, அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஸ்க்ரப்பரே வந்துட்டு இங்கே வந்துட்டு 25 ருபீஸில் இத்தனை பீஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு துணி துவைக்கிற ப்ரஷ் இருக்குது. இது வந்துட்டு உடனில் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு உடையாது. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த பார்ட்டிஷியன்ஸில் இருக்கும்ல அந்த பீட்ஸு, இந்த மாதிரி ஜுவல்லர்ஸு, ஊக்கு இந்த மாதிரிலாம் தனித்தனியாக போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்துட்டு சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரையுமே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகேங்க. ஃபேவரேட்டான செக்ஷன் ஆக்சசரிஸ்க்கு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, நம்மளுக்கு பார்த்தாலே புரியும். Deepavali, Pongal, Christmas, Ramzan, new year இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் நியூ லான்ச்சஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க இந்த வெரைட்டிஸில். அக்கா, இங்கே என்னென்ன புது வெரைட்டிஸ்லாம் வந்திருக்குன்னு காமிக்க முடியுமா ஆக்சசரிஸில்? வளையல், தோடு, இது எல்லாமே வந்துட்டு இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் இந்த நெக்லஸ் மாடல் எல்லாமே இருக்காக்கா?
இந்த இருக்கு.
ம் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும்.
இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆமா ஆமா
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரை யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா விதமான மாடலையும் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்போ கிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டோன்ஸ் ஐட்டம்ஸ் தான் விரும்புவாங்க. அதே இது பெரியவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாங் ஆரம் இந்த மாதிரி வந்துட்டு விரும்புவாங்க.
லாங்
ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும். ரெண்டு ஆரம் கொடுத்துருக்காங்க. ஒரு நெக்லஸ், தோடு ப்ளஸ் ரிங்கோட வருது எல்லாமே.
பேண்டு, அனைத்து பேண்டுகள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மேக்கப் ப்ரஷ் வந்துட்டு ஒரு காம்போவோட கொடுக்குறாங்க.
இது மேக்கப் ட்ரெஸ்ஸு.
இது எவ்வளோக்கா ரேட்டு?
இது 25 ரூபா. ஆமா, 20 ருபீஸ்.
25 ருபீஸ். ஸோ வந்துட்டு இங்கே 25 ருபீஸ்லேருந்தே இங்கே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது எல்லா எல்லா ப்ரைஸுமே.
மாதிரி இந்த பிரேஸ்லெட்டுமே வந்துட்டு நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
இதில் வேறு என்னென்ன கலர் இருக்குன்னு காமிக்க முடியுமா?
சரி, வேற கலர் இந்த ரெட் கலர், இந்த கலர்ஸ் தான் கிடக்கு.
ரெட்டு, க்ரீனு, எல்லோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு அட்ராக்டிவாக இருக்கும்.
கிரீன், எல்லோ, இப்படி கலர் கலர்ஸாக இருக்கும்.
கிட்ஸ் போகிறதுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ் டைப்புக்குமே ஒவ்வொரு மாடலில் நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா?
இந்த பிரேஸ்லெட் கையில போகிற சின்ன பிள்ளை, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை.
ஸோ குழந்தையிலேருந்து பெரியவங்க முதல் அக்கா சொல்லியிருக்காங்க, எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ணலாம்.
ஆமா, எல்லாருமே.
மல்டி கலரில் இருக்குது பார்த்தீங்களா இந்த பிரேஸ்லெட் எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்குது.
ஆமா, பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணலாம்.
அந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது. குழந்தைகளுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணலாம்.
ஆமா, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா போடலாம்.
அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுடலாம். ப்ளஸ் இந்த ஃப்ளவர்ஸில் இருக்குது, அந்த ஸ்டோன்ஸில் இருக்குது.
சன்ஃப்ளவர் ஃப்ளவர்ஸு, இந்த ஸ்டோன்ஸ்ல இருக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆரம் பார்த்தீங்களா? இந்த ஆரம் ரெண்டு டைப் ஆரம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சின்னது ஒன்று, பெருசு ஒன்று. அதுக்கு மேட்சிங்காக வந்துட்டு இயரிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே வந்துட்டு அவங்க வந்துட்டு 3 கலர் ஸ்டோன்ஸ்லேயும் ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுவுமே தலைக்கு மாற்ற கிளிப்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ஃப்ளாட்டாக இருக்குது. இதில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு சின்னது இருக்குது, அதில் பெருசு இருக்குது. அந்த ஸ்டோன் ஒர்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டி கலர்ஸ் இருக்குது. கிட்ஸ் முத கொண்டு எல்லாருமே போகிற மாதிரி வந்துட்டு எல்லாமே சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாமே எல்லா வகையான கிளிப்ஸும் உங்களுக்கு வச்சுருக்காங்க ஷோ பீஸ்க்கு.
சின்ன பிள்ளைகளுக்கு போகிறோம். பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயும் செயின் ஐட்டம்.
உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குதோ அந்த மாதிரி ஆரம், நெக்லஸ் எது வேணாலுமே வாங்கிக்கலாம். கிட்ஸ்க்குரிய கிளிப்ஸு, ஹேர் கிளிப்ஸ் எல்லாமே லைன் பை லைனாக அடுக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த செயின்ஸ் எல்லாமே நல்லா இருக்குக்கா. இந்த செயின்ஸ் எல்லாம் எதுக்காக வாங்கி வச்சு?
செயின்ஸ் இப்போ ஃபெஸ்டிவல் வருது. நம்ம பொங்கல்காண்டி வாங்கி வச்சிருக்கோம்.
ஃபெஸ்டிவலுக்காக வாங்கி, பொங்கலுக்காக வாங்கி வச்சிருக்கீங்க. நல்லா இருக்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
25 ரூபா. நல்லா இருக்கும், கலர்ஸ் நல்லா இருக்கும்.
எல்லா மாடலுமே அழகா இருக்கு பார்த்தீங்கன்னா.
ஆமா, எல்லா மாடலும் நல்லா. ஆமா,
என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இது?
ரேட்டு 20 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் இருக்கு.
20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரை.
ஆமா, 30 ரூபா வரைக்கும்.
அது கருத்து போயிருமாக்கா?
ஆஹா, கருத்தெல்லாம் போகாது, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அழகா இருக்கு பாருங்க. தங்க செயின் மாதிரி இருக்கு.
இந்த கேட்ச் கிளிப்புகள்
கேட்ச் கிளிப்ஸு இந்த பார்த்தீங்க அப்படின்னா கேட்ச் கிளிப்ஸும் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
வெரைட்டிஸாக இருக்கு.
அழகான பீட்ஸில் இந்த நிறைய ஷேப்பில் அழகா வச்சிருக்காங்க அக்கா.
வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் அழகான பட்டர்ஃப்ளை. ஆமா,
ஸோ அந்த இதே மாதிரி வந்துட்டு இந்த வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குல்ல இந்த கலர்ஸ் எல்லாமே, ஸோ வந்துட்டு நம்மளுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு கிடைக்கிது.
கண்டிப்பா நீங்க ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணுங்க, திரும்ப திரும்ப வருவீங்க. ஓகேங்களா? ரோஸ். ஆமா,
எந்த கலர் வேணும்னாலுமே நம்ம வாங்கிக்கலாம். அது போக ஹேர் பின்ஸு
ஹேர்பின்ஸ் ஐட்டங்கள், குசி கிளிப், சின்ன பிள்ளை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாத்துக்குமே குசி கிளிப்ஸ்,
எல்லாருக்குமே இந்த குஷி கிளிப்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ரோஸ் வாட்டரு, இந்த சீப்பில் வந்துட்டு எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்காங்க.
ரோஸ் வாட்டர், ஆமா, சீப்புகள் எல்லா வெரைட்டியும் இருக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்தா செயின் வெரைட்டிஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அழகாக நிறைய நிறைய வெரைட்டிஸ் அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
அழகா இருக்கும். ஆமா,
உங்களுக்கே தெரியும் பார்த்தா. எல்லாருமே கண்டிப்பாக வேர் பண்ணுவீங்க. லைட் வெயிட்டாக தான் இருக்குது இந்த செயின்ஸ் எல்லாமே, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து ஷாப் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு டாய்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது, சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு கீ செயின்ஸ் எல்லாமே வந்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. பீட்ஸ் கீ செயின்ஸ் இருக்குது, ஸ்பாஞ்ச் கீ செயின்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு மேஜிக் க்யூப்ஸு, குழந்தைகளுக்கு நல்ல விளையாட்டு பொருள் எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்குது. மேஜிக் க்யூப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபோன் எல்லாமே 90s kids use பண்ணது. ஸோ வந்துட்டு இப்போ அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதையுமே இவங்க வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பிள்ளைகளுக்கு லேர்னிங் ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாமே இருக்குது. கன் இருக்குது.
மூடி இந்த அழகான கலர்ஃபுல் லைட்டு.
இந்த மாதிரி ஸ்லைம்ஸ் இருக்குது நம்மளுக்கு. இது எல்லாமே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
நெக்ஸ்ட்.
ஸோ எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் கிட்ஸ் எல்லாமே இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா திரும்ப போகிறதுக்கு மனசே வராது. இந்த வால் ஸ்டிக்கரில் ஒட்டுற எல்லா ஸ்டிக்கர்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பென்சிலு, பேனா, கம்மு, ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ஸ்கேல் வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேல் வெரைட்டிஸில் நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. அது மாதிரியுமே இந்த எரேசர்லேயுமே ஒரு கிட் மாதிரி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கலர்ஸ்லையுமே மார்க்கர் அவைலபிளாக இருக்குது. ட்ராயிங் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் கலர்ஸ் இருக்குது. நம்பர்ஸ், ஆல்ஃபபெட்டிக் எல்லாமே கிட்ஸ்க்குரிய லேர்னிங் ஐட்டம்ஸாக நிறைய வச்சுருக்காங்க. ஸ்கெட்ச் இருக்குது. ஸோ இதனுடைய இது வந்துட்டு ஒரு காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். 12 நெக்ஸ்ட்டு கலர் கலராக உங்களுக்கு பார்டர் செல்லோ டேப் இருக்குது. சார்ட் ஒர்க்கு, ப்ராஜெக்ட் ஒர்க்கு எதுவாக இருந்தாலுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே சின்ன சைஸில் செல்லோ டேப் இருக்குது, கிளிட்டரிங் செல்லோ டேப் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மணி பவுச்சு குட்டியாகவும் இருக்குது, மென் பர்ஸும் இருக்குது. வாட்டர் ப்ரூஃபில் வந்துட்டு இந்த பர்ஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த போன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, போன் ஷேப்பில். இந்த போன் ஷேப்பில் உள்ள பென்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு டைரிஸ் இருக்குது, ஸ்கெட்ச் நோட்டு. ஒரு சிம்பிளாக சின்ன பிள்ளைங்க வந்துட்டு வரைஞ்சி பழகுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்துட்டு எரேசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மல்டி கலரில் இருக்குது. இதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது எமோஞ்சில். இதை வந்துட்டு சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தா விடவே மாட்டாங்க. விளையாட்டுக்காகவே இந்த பேனாவை எடுத்துகிட்டு போவாங்க. சரி, ஹேண்ட்பேக் மாடல்லையுமே நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெஹந்தி ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம மெஹந்திக்கு பின்னாடி டெக்கரேஷன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டோன்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, இந்த ஈய பாத்திரம் எல்லாமே வந்துட்டு வரிசை அழகாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு சின்ன வடைச்சட்டியிலேருந்து பெரிய வடைச்சட்டி, இந்த சில்வர் குடம் இருக்குது, குண்டா சட்டி இருக்குது, குழம்பு வைக்கிற சின்ன பாத்திரம், அந்த உலக்க படி எல்லாமே வந்துட்டு வரிசை அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு அருவாமனை இருக்குது. அருவாமனையுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டியில் இங்கே வருது பார்த்தீங்களா. வந்துட்டு இங்கே டாய்லெட் ப்ரஷ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Toilet brush, plastic broom stick, dustbins எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மினியேச்சர் கிட்ஸ்க்கான விளையாட்டு ஜாமானுமே இங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கார்னர் டேபிள் வச்சுருக்காங்க. கார்னர் டேபிள் அந்த செல்ஃப் இல்லாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேயுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நிறையா வெரைட்டிஸில் பாத்திரங்களை வந்துட்டு வச்சுருக்காங்க.
கப்பு இது எல்லாமே நல்ல வெயிட்டாக இருக்குங்க. எதுவுமே லேசாக இல்லை, எல்லாமே நல்ல வெயிட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சம்படம், இந்த சின்ன சம்படம் எல்லாமே அழகாக குட்டியாக வச்சுருக்காங்க. மட்டும் இல்லாமல் வந்துட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பல்லாங்குழி, இந்த பல்லாங்குழி முத கொண்டுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த சில்வர் தட்டுகள், இந்த குடம் மூடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏதாவது வந்துட்டு குழம்பு இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இந்த பிளேட்லாம் எவ்வளோக்கா?
பிளேட்ல 25 ரூபா, 30 ரூபா.
இந்த பிளேட் வந்துட்டு 25 ருபீஸ்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. அப்படின்னா இந்த மாதிரி ஊதுபத்தி ஸ்டாண்டு, இது வந்துட்டு கோல்டன் கலரில் இருக்குது, சில்வர் கலரில் இருக்குது, அந்த காப்பர் கலரில் இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஊதுபத்தி ஸ்டாண்டு.
இந்த சந்தன குண்டா, அந்த சந்தனம்லாம் கரைச்சி வைப்போம்ல, அதுவுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரைனர் வந்துட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே இங்கே இருக்குது, பிளாஸ்டிக்லேயுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெமன் ஜூஸ் பிழியிறது ஸ்க்யூசர் வந்துட்டு இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த எல்லாமே வந்துட்டு நீங்கள் மீஷோவில் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரெஷ்னர்ஸ் இங்கே இருக்குது, பட்ஸு முதற்கொண்டு.
இது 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 அடப்பு, சிங்க் அடப்பு பொடி
இது வந்துட்டு சிங்க் அடப்புக்கு பவுடரு. இந்த பவுடர் வந்துட்டு நீங்கள் சிங்க் அடப்பில் வந்து
போட்டால் சுடு தண்ணியில் போட்டோம்னா இது அடப்புலாம் வெளியே போயிடும், டஸ்ட்லாம் வெளியே போயிடும்.
இந்த சுடுதண்ணி ஊற்றி இதை போட்டோம்னா அந்த அடப்பு வந்துட்டு ரிமூவ் ஆயிருமா.
ஊற்றி போட்டோம்னா இது அடப்பு ஆயிரும்.
ஸோ இந்த பவுடர் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இது எவ்வளோக்கா?
இது 25 ருபீஸ்.
25 ருபீஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீதாம்பரி பவுடர் இருக்குது.
இது வந்து பீதாம்பரி, இது பீதாம்பரி பித்தாளை பொருட்கள் கழுவுறது வைக்கிறது.
பீதாம்பரி பவுடர் வந்துட்டு இந்த செம்பு பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், இந்த
வால் ஹேங்கர்ஸு. ஸோ இதில் வந்துட்டு ஆணி அடிக்க முடியாத அந்த சூழ்நிலையில் வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கிட்ஸ்க்கான ப்ரஷ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. இது வந்துட்டு காம்போ ஆஃபரில் நமக்கு கொடுக்குறாங்க, வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவைப்படுற அந்த டூல்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா.
டூல்ஸ்லாம் இருக்குது, டூல்ஸ்லாம் இருக்குது.
இந்த என்ன சொல்கிறது இதுக்கு பேர், திருப்பலி, சுத்தியல், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இங்கே வச்சுருக்காங்க.
டூல்ஸ் அது வந்து திருப்பலி, சுத்தியல் எல்லாம் இருக்குது.
இந்த ஸ்டிக் ஸ்டீல் பத்தாது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெரிய சைஸ்லையுமே இது அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கத்திலையுமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வருது, ப்ளஸ் வந்துட்டு உடன் ஹேண்டிலோட வருது. எது இங்கே பேங்கிள் வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. கோல்டன் கலரில் இருக்குது, சில்வர் கலரில் இருக்குது. ஸோ கிட்குரிய பீட்ஸு, பாசிமணி ஐட்டத்துலேருந்து எல்லாமே இருக்குது. என்னக்கா பார்க்குறீங்க?
ஆரம் பார்த்துட்டு மாடல் நல்லா இருக்குல்ல?
மாடல் நல்லா இருக்காது.
ஆ,
இது ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்கா? இவ்வளோ பெரிய செயினாக இருக்கே, ரேட்டு கூட சொல்லுவாங்களே.
இல்லை, ரீசனபிளாக இருக்குது. நான் ஸ்கூல்ஸுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா இங்கே தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவேன்.
ஓ, உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க, எல்லா ட்ராமா இந்த மாதிரி விஷயங்களுக்கு, ஃபெஸ்டிவலுக்கு.
ஸ்கூல்ஸில் பிள்ளைகளுக்கு ஏதாவதுன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவோம். ஆமாம்.
ஸோ ஓகே ஓகே. ஆனால் வந்துட்டு இது கருத்து போயிருமாக்கா?
இல்லை, கேரண்டியோட தரேன்னு இருக்காங்க. கருத்து போயிருன்னா சொல்லுவாங்க. கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிறதா இருந்தால் அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கிறதா இருந்தால் நீங்கள் எப்படி இதை யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆ, எல்லாமே சொல்லிடுவாங்க.
நல்லா இருக்கும்.
சரிங்களா? அப்போ வந்துட்டு உங்கள் கிட்ஸ்க்கு எல்லாமே ரெகுலராக இங்கே தான் நீங்கள் ஷாப் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
அதான் நான் அடிக்கடி வந்து இங்கே தான் வாங்குவேன்.
அடிக்கடி இங்கே தான் வந்து வாங்குவீங்க. ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஷாப்பிங் பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப இங்கேயே வருவீங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.
135 ரூபா.
135ஆ? ஏங்க 100.
இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
இங்கே கடையோட ஸ்பெஷாலிட்டி வந்து 20 ரூபா பொருள்.
ஓகே
20 ரூபா பொருள் இருந்து 1000 ரூபா வரைக்கும் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே.
ஓகே.
வீட்டுக்கு
குறைவான விலையில்
குறைவான விலையிலும் மலிவான பொருள் கிடைக்கும். வந்து வாங்கினீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து வாங்கலாம். கடையில் வாங்கினா திரும்ப திரும்ப வந்து வாங்கலாம்.
ஒரு தடவை வந்து வாங்கினா திரும்ப திரும்ப வந்து வாங்கலாம். ஓகேக்கா, ஓகே, thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.